ஹலோ யுவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், ap nagarajan இயக்கிய பதினைந்து தோல்வி படங்களை பற்றின விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இயக்குனர் ap nagarajan பல வெற்றி படங்களை கொடுத்தவர். ஆனால் அவர் பதினைந்து தோல்வி படங்களையும் கொடுத்துள்ளார். அந்த விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் வடிவுக்கு வளைகாப்பு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் குலமகள் ராதை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் சீதா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் திருமால் பெருமை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் வா ராஜா வா குருதட்சணை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் விளையாட்டு பிள்ளை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் கண்காட்சி அருட்பெருஞ்சோதி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் திருமலை தெய்வம் காரைக்கால் அம்மையார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் குமாஸ்தாவின் மகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் மேல்நாட்டு மருமகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ஸ்ரீ கிருஷ்ணலீலா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் நவரத்னம். இந்த பதினைந்து படங்களும் ap nagarajan இயக்கி நூறு நாள் ஓடாத தோல்வி படமாகும். ஆனால் இவற்றில் குலமகள் ராதை, திருமால் பெருமை, வா ராஜாவா, விளையாட்டு பிள்ளை, கண்காட்சி, திருமலை தெய்வம், காரைக்கால் அம்மையார், மேல்நாட்டு மருமகள், ஸ்ரீ கிருஷ்ணலீலா போன்ற படங்கள் ஓரளவுக்கு நன்றாகவே ஓடிய படங்களாகும். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனம் இத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.